How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. बारहखड़ी किसे कहते हैं? ஸ்வர் ப்ளஸ் வியஞ்சன் பாரக்கடி. ஆலேருந்து அக வரையும் ஸ்வர், கக்கா கிக்கி சச்சா சிச்சி வியஞ்சன். ஸ்வர் ப்ளஸ் வியஞ்சன் பாரக்கடி. ஸ்வருக்கு கீழே சிம்பிள்ஸ் இருக்குது, அதான் மாத்ராயன். அதை சேர்த்தா தான் நமக்கு என்ன கிடைக்கும்? பாரக்கடி. கால இருந்து ஷக வரையும் பார்த்துட்டோம். இப்போ ஹ, ஹா, he, he, who, who, hey, high, ஹோ, ஹவு, ஹம், ஹ, ஹ. இக்ஷ, இக்ஷா, இக்ஷி, க்ஷி, க்ஷு, க்ஷு, க்ஷே, க்ஷை, க்ஷோ, ஷௌ, க்ஷம், ஷ்கஹ. த்ர, த்ரா, த்ரி, த்ரீ, த்ரு, த்ரூ, த்ரே, த்ரை, த்ரோ, த்ரௌ, த்ரம், த்ரஹ. இக்ஞ, இக்யா, இக்கி, இக்கி, க்யூ, க்யூ, கே, கை, க்யோ, க்யௌ, க்யம், க்யஹ. ஷ்ர, ஷ்ரா, ஸ்ரீ, ஸ்ரீ, ஸ்ரு, ஸ்ரு, ஸ்ரே, ஸ்ராய், ஸ்ரோ, ஸ்ரௌ, ஸ்ரம், ஸ்ரஹ. கக்கா கிக்கிலேருந்து ஸ்ர ஸ்ரக வரையும் பார்த்துட்டோம். இப்போ கக்காலேருந்து அது that means பாரக்கடி வேர்ட்ஸ் பார்க்கலாம் நெக்ஸ்ட் கிளாஸில். Thank you, thank you for வாட்சிங்.